Cook with Comali season five போட்டியாளர்களினுடைய ஒரு நாள் சம்பளம் குறித்த விவரங்கள் தான் வந்துட்டு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யார் அதிக சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நிறைய புது கோமாளிகள் வந்துட்டு அறிமுகமாக இருக்கிறாங்க. அண்ட் குக்ஸ்மே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இணையத்தில் உத்தேச பட்டியலாக வெளியான போட்டியாளர்கள் தான். ஸோ அதன்படி டிடிஎஃப் வாசனோட காதலியாக இருக்கிற ஷாலின் சோயா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளமாக வாங்குறாங்க. அக்ஷய் கமல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயும், திவ்யா துரைசாமி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயும், ஸ்ரீகாந்த் தேவா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளமும், அண்ட் அதே போல் சூப்பர் சிங்கர் பூஜா வெங்கட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளமாகவும், இர்ஃபான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமாகவும், நம்ம விஜே பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளமாகவும், விடிவி கணேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமாகவும், சுஜிதா ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் ரூபாயும், வசந்த் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாயும் வந்துட்டு சம்பளமாக வாங்குறாங்க. ஆக்சுவலாக இந்த சம்பள விவரங்கள் இப்போ இணையத்தில் வைரலாகுது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த விவரம் படி பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சம்பளம் வாங்குகிற போட்டியாளர்கள் பட்டியலில் நம்ம Vijay Priyanka and Pandian store Suchitha so இவங்க தான் இணைஞ்சிருக்கிறாங்க. தலா ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் வந்து சம்பளமாக வாங்குறாங்க. அண்ட் இவங்களை தொடர்ந்து யூடியூபர் இர்ஃபான் அண்ட் விடிவி கணேஷுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுது. மிச்சவங்க எல்லாமே பத்து பன்னெண்டு அந்த மாதிரி தான். குறைந்த சம்பளமாக சூப்பர் சிங்கர் பூஜா வெங்கட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பளமாக வழங்குறாங்க, சாரி வாங்குறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.